Hi friends, welcome back to our Rainbow Colour channel. இன்னைக்கு இந்த பதிவில் என் உயிர் கண்மணி என்ற தொடர்கதையின் பதினெட்டாம் பகுதியை கேட்க உள்ளோம். வாங்க கதைக்குள்ள போலாம். இறங்குங்க மேடம், பணிவாய் அழைத்தான் மகிழன். ம், ஏன் இப்படி என்று சினுங்கியவளை கண் சிமிட்டி அழைத்துச் சென்றான். வெள்ளை உடையில் ஆ உ என சத்தமிட்டபடி கராத்தே செய்து கொண்டிருந்தனர் ஒரு கூட்டமாக. இப்ப கராத்தே நான் கத்துக்கணுமா, எதுக்கு என விழி விரித்தாள். உம், நான் கட்டுப்பிடிச்சு கிஸ் பண்ணதும் கட்டிலிருந்து எட்டி உதைக்க என அவன் சிரிக்காமல் சொல்ல, ராஜா என்று இடுப்பில் கை வைத்து முறைத்தாள் அவனை. முறைக்காத வா. கையை பிடித்து அழைத்து சென்றவன் அங்கே பயிற்சி தந்து கொண்டிருந்த பெண்ணிடம் அறிமுகம் செய்து வைத்தான். இனிமேல் நான் பார்த்துக்கிறேன் அண்ணா, அண்ணி வாங்க என்று அழைத்து கொண்டாள் அப்பெண். இன்றைக்கே வா ஆதங்கத்துடன் மகிழனை பார்த்திட, இன்னைக்கேதான் போ, ரெண்டு மணி நேரம் கழிச்சு நானே அழைச்சிட்டு போறேன் என்று விடை பெற்று கொண்டான். உடல் பலம் தேவையோ இல்லையோ, இப்போதுக்கு அவளுக்கு தேவை உடல் பலத்துடன் கூடிய தன்னம்பிக்கை. அதை இந்த தற்காப்பு கலை தரும் என்று நம்பினான் மகிழன். நாட்கள் நகர்ந்தது. தருணி பிரகாவை சந்திக்க வருவதில்லை. எங்கே பிரகா வீட்டில் இருந்தால்தானே சந்திக்க. அதிகாலை எழுபவள் மகிழனோடு இணைந்து யோகா செய்துவிட்டு சமையலை கவனிக்கச் செல்ல மகிழ் வயலுக்கு சென்றிடுவான். காலை மதிய உணவு வயலிலேயே இருவருக்கும் முடிந்து போகும். மாலை வீடு திரும்பியதும் கராத்தே வகுப்பிற்கு அனுப்பி வைப்பவன் பிறகு அவளுக்கு கணினி கற்பிக்க ஆரம்பித்திருந்தான். கற்பித்தல் கணினியோடு நிற்காமல் கட்டிலுக்கும் தொடர்ந்தது. எல்லோரிடமும் பேசும்போதும் கீச்சு குரலில் பேசுபவர் மகிழனோடு பேசும்போது மிரட்டும் குரல்தான். அவனோடு சலசலக்க பிடித்தது அவளுக்கு. நான் போர் அடிக்கிறேனா, ரம்பம் மாதிரி பிளேடு போடுறேனா என்ற கேள்வி வேறு கேட்டுக்கொள்வாள். சிரித்து மட்டும் வைப்பான். வாண்டு அண்ணா சொல்லு அண்ணா சொல்லு. அவளை வம்பிழுப்பது மகிழனுக்கு பிடித்தமான வேலை. நீங்க இருக்கீங்களே சுகமாய் அழுத்துக் கொள்வாள். என்ன லவ் பண்ணேன்னு சொன்னீங்கல்ல, அந்த கதையை சொல்லுங்க என்று வந்து நின்றாள். மாமா சொல்லு சொல்ற என்று முரண்டு பிடிப்பான். போயா ஐயோ என்று திட்டிவிட்டு செல்பவள் அவனை பின்னிருந்து அணைத்து கழுத்தோடு கைகளை சுற்றி போட்டு தோளில் தாடை பதித்து காதோரம் குறுகுறுப்பை மூட்டிவிட்டு முத்தம் வைத்து செல்வாள். இருவருக்குமான உலகம் எப்போதும் வானுலக தேவதைகள் அலங்கரித்த சொர்க்கம்தான். மரகத நாயகியால் வதனியை நெருங்கக்கூட இயலவில்லை. அந்த அளவிற்கு மகிழன் அவளை தன்னகத்திற்குள் வைத்திருந்தான். ஊர்க்காரர்கள் மகிழனை சந்திக்க வந்திருந்தனர்.
வாங்க எல்லோரும் என பொதுவாய் அழைத்தவன், நாகலட்சுமி டீ போடுங்க என்று குரல் கொடுத்தான். அதெல்லாம் வேண்டாம் சின்னையா என்றவர்கள், திருவிழா பத்தி பேச வந்தோம் சின்னையா என்றார்கள். வழக்கம் போல ஊர்கூட்டம் போட்டு பேசிக்கலாமே என்றதும், இல்ல சின்னையா, இதுவரை நீங்க கல்யாணம் ஆகாதவரு, அதனால எந்த முறையும் செய்யாம திருவிழா மட்டும் செஞ்சோம். ஆனா இந்த முறை பட்டம் கட்டித்தான் திருவிழா நடத்தணும், இதுதான் பெரிய வீட்டு முறை என்றார்கள் வந்தவர்கள். அது அவன் அறியாததா? தெரிந்து கொண்டுதானே பேச்சை வளர்த்தான். இல்ல, எனக்கு கல்யாணம் ஆகியிருந்தாலும் ராஜா பட்டத்தில் இருக்கிறவர் உயிரோடு தானே இருக்கிறார், அப்புறம் நான் எப்படி என்று தயங்கிட, அவர் இதுவரை இங்கே வரவில்லையே தம்பி. அது மட்டுமல்லாமல் சுமித்ரா அம்மா வேற கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, அவங்களுக்கு அடுத்த நிலையில் இருக்கிறது நீங்க தான், கண்டிப்பா நீங்க தான் பட்டம் கட்டிக்கணும் என்று கூற, நீங்க ஒரு மணிதான் முடிவெடுத்தாலும் ராஜாவோட உடன் பிறந்தவங்க நான் பட்டத்துக்கு வரதை ஏத்துக்கலைனா என்று கோக்கி போட்டான். அவங்க கிட்ட யோசனை கேட்கிறது வழக்க இல்லைங்களே என்ற ஊர் நாட்டாமை, இந்த வருஷமாவது தம்பதி சமதேரா நின்னு திருவிழாவை நடத்தணும் சின்னையா என்றார் வேண்டுகோளாக. அதற்குள் தேநீரை எடுத்துக்கொண்டு வந்தாள் வதனி. வணக்கம் சின்னம்மா என அனைவரும் மரியாதை செலுத்த புன்னகையுடன் தலையசைத்தவள் தேநீரை கொடுத்தாள். வரவு செலவு கணக்கை எல்லாம் எடுத்து வைங்க, கோவில்ல வந்து பாக்குற. போன தடவை மாதிரியே இந்த முறையும் செலவு எல்லாம் என்ன சேர்ந்தது, ஊரில் வரி போடும் போது குறைச்சு போடுங்க என்றான் முடிவாக. செஞ்சிடலாம் சின்னையா, அப்போ நாங்க கிளம்புறோம் என்று விடை பெற்றுக்கொள்ள மரகத நாயகி வந்து நின்றார். என் அண்ணனிடத்தில் இவனை வைக்க நீங்க எப்படி முடிவெடுக்கலாம் என்று ஆங்காரமாய் கத்த, நாயகி அம்மா, சின்னையா தான் இந்த வீட்டோட வாரிசுன்னு நிரூபிச்சிட்டாரு, அதனால இந்த முறை அவர் தான் பட்டம் கட்டுவாரு. இது ஊர் கூடி எடுத்த முடிவு, நீங்க அசலூர்காரங்களாகிட்டீங்க, இதுல முடிவு சொல்ல முடியாது என்ற ஊர் நாட்டாமை தீர்க்கமாக உரைக்க, எங்க அண்ணன் உயிரோடு இருக்கும் போது எப்படி இன்னொரு ஆளுக்கு பட்டம் கட்ட முடியும் என்று மீண்டுமாய் உரும, உயிரோடு இருந்தா பெரியய்யாவை வர சொல்லுங்க, பட்டம் கட்டுறோம், திருவிழாவை சிறப்பா எடுத்து நடத்த சொல்லுங்க என்று கூறிவிட்டார் பட்டென்று. வருவார் யா வருவார், எங்க அண்ணன் இந்த நாய் அனாதைன்னு காட்டவே அவர் திரும்ப வருவார் என்று என சவாலாய் சொல்ல மகிழன் ஏளனமாய் புன்னகைத்தான். ஏய் ஏய் சிரிக்காதடா என்று எகிற, உங்களை பார்த்து சிரிக்க எனக்கு ஒண்ணுமே இல்லையே மரகத நாயகி என இழுத்து, அத்த என்றான் எல்லலாக. டேய் என்று பல்லை கடித்தவரின் அருகில் சென்றவன் ஊர்க்காரர்களை பார்த்து வணக்கம் வைத்து, நீங்க கிளம்புங்க, இன்னும் கால் மணி நேரத்தில் அங்கே இருப்பேன் என அனுப்பி வைத்தான். மரகத நாயகியிடம், நான் ராஜாவாகிறத யாராலும் தடுக்க முடியாது, முடிஞ்சா செய்யுங்களேன் பார்க்கலாம் என சவால் விட்டான். வதனி காப்பியோடு மீண்டும் வந்தவள், வாங்க சின்னம்மா காப்பி எடுத்துக்கோங்க என உபசரிக்க, அவரோ கடும் கோபத்தில், உன் காப்பியை இவன் தலையில ஊத்து என்று வேக எட்டில் செல்ல, வதனியோ சாவகாசமாக எடுத்து காப்பியை குடித்தாள். ஏய், அதை என் தலையில ஊத்த சொன்னாங்க என்றவனுக்கு புன்னகை அரும்ப, அவளோ, என் மனசுக்குள்ள தானே இருக்கீங்க, தொண்டையில இறங்கும் போது நேரா தலையில பட்டுடும் என்றாள். சேட்டைக்கார பொண்ணே, கன்னம் வலித்து செல்லம் கொஞ்சியவன், கோவில் வரைக்கும் போயிட்டு வர, அதுக்குள்ள நான் சொன்னதை செய் என்று கீழிறங்கி சென்றான். ஊர் பெரிய மனிதர்கள் சிலர் கோவிலில் அமர்ந்திருந்தனர். கணக்கு வழக்குகளை பார்த்து பேசிக் கொண்டிருக்க மகிழன் வண்டியை நிறுத்திவிட்டு செல்ல அனைவரும் மரியாதை நிமித்தமாக எழுந்து நின்றனர். அவன் முகத்தில் ஒருவித கர்வ புன்னகை. உட்காருங்க என்றவன் கணக்கு வழக்குகளை சரிபார்த்து விட்டு திருவிழா சம்பந்தமாக பேச துவங்கினான். நைட் பத்து மணினா ஸ்பீக்கர் எல்லாம் ஆஃப் பண்ணிடணும், வரி எல்லாரும் கட்டணும், அதுக்கு தகுந்த மாதிரி போடுங்க, ரெண்டாவது தண்ணிய போட்டு எவனாவது அலப்பற பண்ணா போன தடவை மாதிரி செவில நாலு அப்பு விட்டுருவேன்னு ஆரம்பத்திலேயே எச்சரிக்கை பண்ணிடுங்க. ஆடல் பாடல் நிகழ்ச்சி ஒரு நாள் மட்டும்தான், கரகாட்டம் ஒயிலாட்டம் எல்லாம் பாரம்பரியமா பண்றவங்க தான் வரணும். இந்த கரகாட்டம்ன்ற பேர்ல நாராசமா ஆடுற எந்த கோஷ்டியாவது உள்ள வந்தா தொலைச்சிடுவேன். அந்த மாதிரி கருமத்துக்கு இது ஊர் இல்ல. திருவிழா முடிகிற வர அன்னதானம் போடணும், தண்ணீர் பந்தல் அங்கங்க வச்சிருக்கணும், கடை போடுறவங்க விலையை பார்த்து வைக்கணும், அதிக ரேட் வச்சு வித்தா உடனே கடையை காலி பண்ண சொல்லிடுங்க. தேர் வர்றதுக்கு தகுந்த மாதிரி ரோட்டை சுத்தம் பண்ணிடணும், இளைஞர் நட்பணி மன்ற பசங்களை செய்ய சொல்லுங்க, வேற என்ன விஷயம்னாலும் வயல்ல தான் இருப்பேன், பேசிக்கலாம் என்று முடித்தான். பட்டம் கட்டுறதுக்கு ஒண்ணுமே சொல்லலையே சின்னையா என்று கேட்கவும், அது நீங்களா பார்த்து ஏற்பாடு செய்யறது தான், அதில் நான் கருத்து சொல்ல எதுவும் இல்லை, நீங்க பார்த்து எப்படி செஞ்சாலும் சரி என சொல்லிவிட அவர்களும் சரி என்று சம்மதித்தனர். அண்ணா, இந்த தடவையாச்சும் ஊர் பசங்களுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ப்ரோக்ராம் ரெடி பண்ணுங்கண்ண என்றனர் இளைஞர்கள். திருவிழாவை சிறப்பா நடத்தி காட்டுங்க, மஞ்ச நீர் அன்றைக்கு முழுசும் நீங்க தான் ப்ரோக்ராம் பண்றீங்க, செலவு மொத்தம் என்னோடது சரியா என்றதும் இளைஞர் கூட்டம் ஆர்ப்பரித்தது. பாத்துக்கோங்க என்றவன் அங்கிருந்து செல்ல ஊர் பெரிய மனிதர்களும் இளைஞர்களும் மகிழனை பாராட்டியபடி கலைந்து சென்றனர். மரகத நாயகிக்கு உள்ளமெல்லாம் கொதித்தது. ஏதாவது இவனை செய்திடணும் என்று மனம் பரபரத்தது. சித்தி என்று அழைத்தாள் தருணிகா.
திரும்பி பார்த்து முகம் சுருக்கியவரிடம் உங்ககிட்ட பேசணும் என்று அழைத்து சென்றார். இருவரும் வெகுநேரம் பேசினர். இருவர் முகத்திலுமே ஆங்காரமான சிரிப்பு மலர்ந்தது. அது மகிழனுக்கு ஆபத்து என்று சொல்லாமல் சொல்லியது. ஓய் பொண்ணே, கண்ணை கட்டி எங்க கூட்டு போற என்று கேட்டபடி அவளோடு நடந்தான் மகிழன். கொஞ்ச நேரம் அமைதியா வாங்கலேன் என அழுத்து கொண்டவள் நாற்காலியில் அவனை அமர வைத்தாள். கண்கட்டை அவிழ்த்து விட்டவள் டைன் டைன் என எதிரில் இருந்த கேக்கை காட்ட, என்னது இது என்றான் சிரிப்புடன். உங்க புரூஸ்லியின் கைவண்ணம் எப்படி இருக்கு என்று எதிர்பார்ப்புடன் கேட்க, நாற்காலி போன்ற அமைப்பில் ராஜா ராணி இருவரும் வீற்றிருப்பது போல வடிவமைத்திருந்தாள் கேக்கை. அத்தனை கலைநயமாக இருந்தது அந்த கட்டிகை. வாவ் பொண்ணே, கலக்கறப்போ, ரொம்ப அழகா இருக்கு. ஆமா, இது ரெண்டும் யாரு என வேண்டுமென்றே வம்பு செய்ய, ஆ இது முனுசாமி, அது குப்பம்மா என்றாள் நொடிப்பாக. அட்டகாசமாய் சிரித்தவன், அழகாகத்தான் இருக்காங்க, யார் உங்க ரிலேசனா என விடாமல் வம்பு செய்து கொண்டிருந்தான் அவளை. மாமா என்றதும் அவளை தன் பக்கம் இழுத்தவன், எத்தனை தடவை கேட்டேன், வம்பு பணமும் சொல்றியா நீ என தன்னோடு இறுக அணைத்திருந்தான் அவளை. இருவருமாக கேக் வெட்டி முடிக்க கொஞ்சலும் குழாவலுமாய் சென்றது பொழுது. வதனி அவன் நெஞ்சில் துயில் கொண்டிருக்க அவளின் உறக்கம் கலையாமல் படுக்க வைத்தவன் அறையை பூட்டிவிட்டு வெளியேறினான். தோட்டத்து வீட்டுக்கு சென்றவன் கதவை திறந்து கொண்டு ஒரு அறைக்குள் நுழைந்தான். வாங்கண்ண, மகேன் வரவேற்க தலையசைத்தவன், அதை ஓபன் பண்ணு என்றான். மகேன் தரையில் இருந்த டைல்ஸை நகர்த்திவிட்டு அங்கிருந்த மரக்கதவை திறக்க அது படிக்கட்டு போல வழிகாட்டியது. லாக் பண்ணிட்டு போ மகேன் என்றதும் சொன்னதை தட்டாமல் செய்தான் மகேந்திரன். டக் டக் என்ற ஓசையிலேயே அங்கே படுத்திருந்த உருவம் எழுந்தமிர்ந்தது. வணக்கம் சண்முகவேல் ராஜா, சௌக்கியமா என்று மகிழன் அதிகார குரலில் கேட்க எதிரே இருந்த உருவம் நடுங்கியது.
என்ன வியூவர்ஸ், கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கல. அடுத்த பதிவில் அடுத்த பகுதியுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.